பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் இருபத்தி ஆறு, இறை வார்த்தை நாற்பத்தி ஒன்று. உங்கள் மனம் ஆர்வமுடையதுதான், ஆனால் உடல் வலுவற்றது. எனவே சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் வேண்டுங்கள் என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனு தினமும் உண்ண உணவும் உடுக்க உடையும் குடிப்பதற்கு தண்ணீரும் தங்குவதற்கு ஒரு இடமும் கொடுத்து எங்களை நிறைவாக வழிநடத்தி ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். அதிகாலையிலே எங்களுடைய தாய் தகப்பனை பார்ப்பதற்கும் குழந்தை செல்வங்களை பார்ப்பதற்கும் கணவனை பார்ப்பதற்கும் மனைவியை பார்ப்பதற்கும் ஒரு வாய்ப்பை மீண்டும் ஒரு நாளாக கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. எங்களுடைய திருமண வாழ்க்கையை ஆசீர்வதித்து திரு குடும்பமாய் வாழ ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கூட இருந்து செயலாற்றுகிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஜெபித்த பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. திருமண தடைகளை அப்புறப்படுத்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கேன்சர் நோயை குணமாக்கி இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அநேக பிள்ளைகள் விண்ணப்பங்களை ஏறெடுக்கக்கூடிய வேளையிலே உமது வார்த்தையின்படி அந்த விண்ணப்பங்களுக்கு செவி கொடுத்து அவர்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை நன்றியோடு நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் தகப்பனே. ஏனென்றால் நீரே பெரியவரும் நீரே உன்னதரும் நீரே பரிசுத்தருமாய் இருக்கின்றீர் ஆண்டவரே. ஒவ்வொரு நாள் உமக்கு புகழ் பாடல்கள் பாடி ஆண்டவரே, நாங்கள் ஒலிவ மலையிலே உம்மை சந்திக்க வரக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை உமக்கு எங்களுடைய இல்ல உங்க இல்லத்திலும் உள்ளத்திலும் இடம் கொடுக்காமல் அலைந்த நாட்கள் உண்டு. உம்மை தேடாமல் அலைந்த நாட்கள் உண்டு. உம்மை வெறுத்த நாட்கள் உண்டு. ஆண்டவரே, கடன் திருநாட்களிலே திருப்பலிக்கு போகாத நாட்களும் உண்டு. ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவரே திருப்பலிக்கு போகாத நாட்கள் உண்டு. திருப்பலிக்கு சென்றாலும் கூட அங்கிருந்து விளையாடி கொண்டு என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணராமல் இருந்த நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் ஆண்டவரே. பலி பீடங்களை பார்க்கும் பொழுதும் உமது பிரசன்னம் நிரம்பி இருக்கக்கூடிய இடத்தை பார்க்கக்கூடிய வேளையிலும் என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணராதபடி ஆண்டவரே, ஆண்டவருக்கு உரிய ஆராதனையை செலுத்தாதபடி, வணக்கத்தை செலுத்தாதபடி நடந்த நாட்களும் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீரே பெரியவர், நீரே வணக்கத்துக்குரியவர், நீரே போற்றுவதற்குரியவர், நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். ஆண்டவரே, உமது வார்த்தைகள் அனைத்தும் உயிரும் ஆற்றலும் உள்ள வார்த்தைகளாய் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய உள்ளத்தை பீறி பிளந்து செல்லக்கூடியதாய் இருக்கின்றது. இந்த நேரத்திலும் கூட உம்மை தேடி நாடி நாங்கள் வந்திருக்கின்றோம். அந்த நாட்களிலும் கூட உம்மோடு இருந்த சீடர்களிடம் சொன்னீரே, சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்தினீரே. ஆண்டவரே, அவர்களை ஆசீர்வதித்தீரே, அவர்களை பலப்படுத்தினீரே, அவருடைய பலவீனத்தை எடுத்து மாற்றினீரே, உடன்படிக்கையான இரத்தத்தை கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் தூய்மைப்படுத்தினீரே. அதே போல் தகப்பனே, ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்தி ஆண்டவரே ஆர்வமுடைய உள்ளத்தை கொடுத்து வலுவற்ற சூழ்நிலையாய் இருக்கக்கூடிய உடலின் நிலைமையை எடுத்து மாற்றி சோதனைக்கு உட்படாமல் இருக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாக ஒவ்வொருவரும் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் வாசிக்கின்றோம் உரோமியர் ஏழாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையிலே, நான் விரும்பும் நன்மையை செய்வது இல்லை, விரும்பாத தீமையே செய்கிறேன் என்று பவுலடியார் சொன்னதுபடி இந்த நாட்களில் நாங்கள் நன்மையை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் நன்மையை செய்யாதபடி தீமையை மட்டுமே செய்து எங்களுடைய ஆத்துமாவை கர கரைப்படுத்தி எங்களை அழித்து கொண்டு இருக்கிறோம் அப்பா. ஊன் இயல்பின் மனநிலையை எங்களிடம் இருந்து எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவரே, நாங்கள் பரிசுத்த ஆவியினால் இயக்கப்படக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். நாங்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் இருக்கக்கூடிய நேரத்திலே என் ஆண்டவர் பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு எங்களோடு பேசி எங்களை ஆசீர்வதித்து எங்களை தாங்கிக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மாணவ மாணவிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கல்லூரியில் படிக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பணி செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களையும் ஆசிரியைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். கல்வி நிறுவனங்களை நடத்தக்கூடிய அனைத்து முதன்மையாய் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஏமாற்றி விடாதபடி, பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே விளையாண்டு விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, நீரே எங்களுக்கு மீட்பு அளிக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். தீமை செய்கிறவர்களை தீமை வந்து தாக்கும் என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் அநேக முறை பெருமை பாராட்டி அலைந்த நாட்கள் உண்டு. ஆண்டவரே, அநேக நாட்கள் உம்மை தேடாமல் அலைந்த நாட்கள் உண்டு. நம்பிக்கை அற்றவர்களாய் இருந்த நாட்கள் உண்டு. உம்மிடம் நட்புறவு கொண்டு இல்லாதபடி வாழ்ந்த நாட்கள் உண்டு. உம்மை தேடாதபடி இருந்த நாட்கள் உண்டு. உம்மை நேசிக்காதபடி இருந்த நாட்கள் உண்டு. பாவத்தை அறிக்கை இடாதபடி பாவத்திற்கு மேல் பாவம் செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை குறித்து கவலைப்படாமல் இருந்த நாட்களும் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் நம்பிக்கைக்குரியவர். நீரே மனிதர்களுக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுக்கின்றீர். இந்த நாளில் எல்லோரையும் ஆசீர்வதியும். யார் யாரெல்லாம் உம்மை விட்டு வழி விலகி சென்றார்களோ அவர்கள் திரும்பி உமது கூடாரத்திற்குள் கடந்து வருவார்களாக. அனைவரும் உம்மை நாடி வருவார்களாக. அனைவரும் என் ஆண்டவருடைய உதவியை தேடுவார்களாக. என் ஆண்டவரோடு ஒன்றித்து இருப்பார்களாக. என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். இந்த நாளிலும் திருச்சபைக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. திருச்சபை வழி நடக்க நடத்தக்கூடிய போப்பாண்டவரை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். கர்தினால்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆயர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பதவி, பணம், பட்டம் என்று ஆசைப்படாதபடி வாழ குருக்களையும் அருட்சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஆன்மீக விலகல் இருக்குமே என்றால் அந்த ஆத்துமா உண்மையிலும் உண்மையுமாக அழிந்து போய்விடும் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆண்டவரே, ஆன்மா ஒரு கடவுளை விட்டு விலகிவிட்டது என்றால் அந்த ஆன்மாவை எளிதாக சாத்தான் கைவகப்படுத்திக் கொள்வான். இந்த நேரத்திலே அநேக குருக்களுடைய ஆத்துமாவும் ஆயர்களுடைய ஆத்துமாவும் உம்மை விட்டு வழி விலகி சென்று கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, திருச்சபை தூய்மைப்படுத்திடுவீராக. திருச்சபைக்குள் பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. திருச்சபை அழித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் சந்திப்பீராக. மனமாற்றத்தை கொடுப்பீராக. பலவீனத்தை எடுத்து மாற்றிடுவீராக. பலத்தோடு நடக்கக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எனக்கு யார் இருக்கிறார்கள் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய குருக்களையும் ஆயர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். சோர்ந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. எல்லோரையும் தொடுவீராக. எல்லோரும் என் ஆண்டவரை அறிந்து புரிந்து நடக்கக்கூடியவர்களாய் வாழ்ந்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நோய் நொடிகளில் இருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுப்பீராக. எல்லோரையும் ஆசீர்வதித்திட வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாதும் அறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இயற்கை சீற்றத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பாதுகாப்பு பணியில் இருந்து நாட்டை பாதுகாத்து கொண்டு இறந்து போன இராணுவ வீரர்களையும் வீராங்கனைகளையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். அவருடைய ஆத்துமாக்கள் நித்திய இளைப்பாறுதலை உமது திரு சமூகத்தில் பெற்றுவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பதை போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அணு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுத்து உம உமக்கும் உமது மகனுக்கும் திருச்சபைக்கும் உண்மையுள்ள பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து நிறை வாழ்வை கொடுப்பாராக. ஆமீன்.